கேக்குதாடா? என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? ஒரு மணிக்கு கூப்பிடுறாங்கன்னா நான் எல்லாம் போக மாட்டேனே, சியூ பாயின்னு சொல்லிடுறேனே என்ன?
ஆமாம்.
அவங்க போயிட்டு வரட்டும்னேன்னு வேற சொன்னேன். உன்னைய நம்பி நான் போதையில படுத்துட்டேன்டா.
என்ன ஐபி
போதையில இருக்கணும் அப்படி ஓவராலா சொல்லிக்கிட்டே இருந்தா யாரை தான் நம்ம கேட்கறது?
ஐபி இருக்குது, மிரிச்சிடாதீங்க.
பாருங்க. இல்ல இல்ல.
நான் மொத்தம் நாளைக்கு எல்லாத்துக்கும் வந்து குழுவோட இது கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுறேன் பாருங்க எல்லாத்துக்கும். நாளைக்கு காலைல மெசேஜ் மட்டும் பறக்கும் பாரு.
நான் ஏற்கனவே சும்மா நான் என்னடா அப்படின்னு கேட்டவொடனே நீ தான்ப்பா இந்த பசங்களே கெடுக்கிற, உன்னாலதான்ப்பா என் பசங்க கெட்டு போறாங்க.
நாளைக்கு எலக்ட்ரிக் சைடில் யாருமே இல்லை. ஸ்லாப் நான் வந்து வேனுக்கு முன்னே செவ்வாய்க்கிழமைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவேன். காரணம் யாருன்னு கேட்டால் சிங்கராஜுமே.
அது சொல்லிக்க எங்களுக்கு பிரச்சனை. எடுத்துக்கிட்டியா?
இன்னொரு காரணம் கியூசிமே, செக்கிங் பண்ண ஆள் இல்லைமே.
எதுக்கு ஏன் ஆள் இருக்கான்ல?
எந்த ஆள் இருந்தாலும் அவனை வந்து அவனுக்கு ஒரு ஓட்டரை வாங்கி கொடுத்து படுக்க போட்டுருவேன். நாளைக்கு பாருங்க, உங்களுக்கு காலைல எட்டு மணிக்கு மெசேஜ் போடுறோன்னா இல்லையான்னு பாருங்க, கியூசி செக்கிங் சொல்லிட்டு.
நாளைக்கு காலையா?
நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு நான் வேனுக்கு மூணு கோட்டர் வாங்கிட்டு வாங்க, ஷேர் பண்ணிக்கிறோம்.
இன்னைக்கு காலைல வேண்டாம், எல்லாம் ஷேர் பண்ணி அடிச்சிருவோம்.
நான் சொல்கிறேன் பாரு.
டேய் புண்டா, உன் கூட பேச மாட்டேன்டா.
உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டாரா அவரு கூட?
டேய் சிங்கம், இன்னைக்கு தான்டா நான் உன் கூட கடைசியாக பேசுறது.
இந்த டைலாக் நான் வந்ததுலேருந்து ஒரு நூறு வாட்டி ஐம்பது வாட்டி கேட்டிருப்பேன்.
யார்கிட்ட? சிங்கத்திட்டு தானே? நீ நல்லா ஏற்றி விட்டேடா என்ன இன்னைக்கு மெஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது பயங்கரமா ஏற்றி விட்டேடா. அப்பா ஆமா, அவனும் குடிச்சு தான் ஓட்டுறான் வந்து.
அவனுமா சரக்கு அடிச்சான் என்ன இன்னைக்கு திடீர்னு?
ஆ, அவனுக்கு சனிக்கிழமை இதாகி போச்சா, வெக்ஸ் ஆகி போச்சான்.
அவன் எங்க ப்ரோ அடிச்சான்? நான் வரும்போது
அந்த குதியா குடிச்சு முடிக்கிற வரைக்கும் வரலன்னு தான் சொன்னான். எப்போ எந்திச்சு வந்தான்னு தெரியல.
நான் ஒரு மணி ஃபோன் பண்ணிட்டேன்ல.
ஃபோன் பண்ணோன்னு நினச்சிட்டான் அவன்.
ஆ
எனக்கும் ஃபோன் பண்ணியிருக்கான்.
யார் அவன் உங்களுக்கு ஃபோன் பண்ணானா?
ஏய் அதெல்லாம் இல்லை, இப்ப நம்மகிட்ட அவர் சும்மா சொல்லிட்டு இருக்காரு, ஏதாச்சும் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. நான் அவங்ககிட்ட போனோடனே போனை பண்ணிடுவாரு. எப்படியும் நம்ம போயிட்டு இருந்தோம்னா நான்
ஏ நைட்டு ரெண்டு மணிக்கா?
ஏத்திரு ஏத்திரு
தான் சொன்னா அவனுக்கு தெரியும், ஏத்திடுவாரு.
இல்லை இல்லை நைட்டு மூணு மணிக்கா?
யாருக்கு தெரியும்?
யோ நைட்டு மூணு மணிக்கு.
என்னமோ நீங்க இருக்கிற ஆளெல்லாம் தூக்கி கூட போயிடுவாங்க. லேப்டாப்லாம் இருக்கு.
சரக்கு அடிக்க காசு இல்லையா?
நைஸ் ரோடு தேவையில்ல, இப்போ விடவும் மாட்டாங்க உள்ள போனா நைஸ் ரோடு.
ஐஸ் ரோட்டில் போக முடியாது இப்போ.
நம்ம இப்படி போயிடலாம். நைஸ் இப்போ இதுவே இருக்காதுல்ல, டிராஃபிக் இருக்காது. நேபாளுக்கு ரூட் தெரியுமா இந்த பக்கம்? ஆ அதான் போங்க.
வண்டியை ஃபாலோ பண்ணி கூடவே கூட்டிட்டு போயிருங்க.
சிங்கம் பாருங்க, இப்போ அப்படியே ஹீரோ மாதிரி ஆயிட்டான். முதல்ல அங்கிள் மாதிரி வந்தான்.
அங்கிள் மாதிரி இருந்தானா? Okay, mic testing one two three. சரி, இப்போ எந்த வழியாக போகிறோம்?
அஞ்சு மணி ஆயிடுச்சா? இப்போ மணி ரெண்டு தானே?
டூ வீலர் அலௌடு கிடையாது.
சரி வாங்க, இப்படியே போயிடலாம். உருண்டை பழவே போயிடலாம். நம்ம எப்போதும் பொலிவாடு போவோம்.
சரி டைம் ஆகிட்டு இருக்கு, கிளம்புங்க போகலாம்.
கிளம்பு கிளம்பு வச்சு அதெல்லாம் போனா மேலாம் அஞ்சு மணிக்கு இருக்கும். நம்ம ஆறு மணிக்கு கீழேடா ஜேபி நகர் போயிட்டு லெஃப்ட் எடுத்துட்டு அவுட்டர் எவ்வளோ பனியாவே இல்லை.
கிளம்பு. ஏ வழி எப்பட்றா மணி? ஏ ஸ்ட்ரைட்டா?
இப்படியே போயிடலாம்டா.
எதில் திருப்புங்க.
பிரபு வந்து வண்டி வாங்கி முதல் வாட்டி ஆயிடுச்சுங்களா? பாய்.
என்னடா வண்டி ரொம்ப வரமாட்டேங்குது. ஆமாம், இந்நேரத்துக்கு கூட கூட்டம் இருக்கு லைட்டா.
அதான் அதான் சொன்னேன், அன்னைக்கு நான் விட்டுட்டு வரேன் பார்த்தேன். எல்லாம் கிடையாது ஓட்டு
ஆ ரெண்டரை மணி தான் ஆகுது, எல்லாம் ஓப்பனில் இருக்கேடா. மணி ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடா என்ன?
ஆ
ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடா?
ஒரே
இவங்க எங்கடா இன்னும் யாருமே காணோம். ரெண்டு
எல்லாம் போயிட்டாங்க,
என்ன இவ்வளோ வேகமாக போகிறாங்க?
தூக்கிட்டு போகிறாங்க.
ஒருத்தன் வண்டி புது வண்டி மைலேஜ் கொடுக்காத மைலேஜ் கொடுக்காதன்னு அவனே எவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கானா?
ஒரு ஆள் வந்தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு அவனுக்கு.
அதுதான் எட்டு வருஷமாக பெங்களூர்லேருந்து என்ன யூஸு?
ஒன்றும்
எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தால் தான் யூஸு.
பாரு, கடைசி வரைக்கும் ஜேபி கூட தான் வரணும் போல. ஒன்று ஜேபி இல்லைன்னா ரெண்டு பேரும் கூட தான் சுத்திட்டு இருக்கேன்.
அதே ஒகேனக்கல் போகும்போது ஜேபி சார் சேம் பின்னாடி ஒகேனக்கல் போகிறப்ப எப்படி போனாலும் அதே ஹெல்மெட்டு அதே ஜாக்கெட்டு.
ரெண்டு மாசம் கழிச்சு வந்துருந்தாங்க.
ஆனால் இப்போ தானே ஒகேனக்கல் போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. ம் ம் இப்போ தான் மிஸ்ட்டு லைட்டை வந்து எல்லாம் தட்டு தட்டுங்குது மேலே, எல்லாம் ஒன்று சேருது ஒரே இடத்துல. ரைட்லேயே வாங்கடா, உள்ளே போகாதீங்க.
உள்ளே போனால் கார் வரும், உள்ளே போனால் கார் வரும்.
ஆ கார்காரன் இப்படி இப்படி வருவான், டச் பண்ணிவிடுவான்.
ஹெல்மெட் தேவையே இல்லை போலயே, நம்ம மட்டும் தான் ஒயிட் ஹெல்மெட் அடிச்சு.
நான் அப்பயும் உன்கிட்ட சொன்னேன், நீ தான் ஹெல்மெட் இல்லைன்னா மேலே விட மாட்டாங்கன்னு சொன்னேன்.
பில்லுலாம் கிடையாது.
யோ சைலன்சரியா அது? ஸ்பீடாக மட்டும் பாரு. உர்ரா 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 வண்டியா. ஏய் செம்மையா இருக்கடா வியூவு. ஓய் பாகு கீழே வந்துடுச்சுடா எல்லாம். வேற மாதிரி இருக்குடா. பாகெல்லாம் ஆனால் ஃபுல்லாக டச் ஆயிருக்கு பாரு ஃபுல்லாக.
வேற லெவல் சரியான கிளைமேட். பேக் பேக் அங்கேயே மாட்டி
ஆ தூக்கிட்டு போயிடுவாங்க. போகலாம். இப்போ போனால் நாளைக்கு தான் போகணும்.
பத்தியா சுரேஷ் தனியாக பிளான் பண்ற?
எப்படி வியூ பாயிண்ட் பார்த்தியா இல்லையா?
டேய் அன்னைக்கு இதே மாதிரி தான் ஒகேனக்கல் போனப்போ இவன் மட்டும் ஒரு வீடியோ எடுத்து வியூஸ் வாங்கி
தனியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு போகணும் கையில்.
ஆ போங்கடா. எங்கடா
இங்கே போமா அங்கே போமா?
சன்ரைஸ் எங்கே பார்க்க முடியும்?
அந்த பக்கம் பார்க்கலாம்.
அங்கிட்டு வேணாம் ப்ரோ.
எல்லாமே ஒன்று தான், எப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம்.
நாக்கு தள்ளுதா? இதுக்கு தான் தம் கம்மி அடி கம்மி அடி கேட்கிறியா?
புகை மண்டலம்.
முடியலடா.
வரும்போது வீடியோ எதில் எடுத்த?
ஆ புரியல.
சினிமெட்டிக்கில் போட்டியா இல்லை நார்மல் போட்டியா?
நார்மல் தான்.
இன்னும் போகணுமான்னு நான் முன்னாடி
நீங்கள் அதை பிடி. சதீஷ் ப்ரோ.
ஆ சாரிடா, வழக்கம் தோசை கையை
வழக்கம் போல வெப்பனை கொடுங்க.
வெப்பன் இருந்தால் பரவாயில்ல.
அதுதான் இல்லை. கீழே போமா கீழே போமா கீழே போமா?
ஆ கீழேயா? கீழே வேணாம் ப்ரோ.
ஏய் வாய் போயிட்டு அப்படியே போயிடலாம் வா.
அப்படியே அப்படியே
ஆ
கீழே போகணுமா என்ன?
கீழே போயிட்டு அப்படியே அந்த பாறைக்கு போயிடலாம்.
அந்த இது நல்லா இருக்கு. பார்த்து பார்த்துடா, நெஞ்சக்கு தட்டிட்டு போற.
பொறுமையாடா.
கீழே இருந்தாலும் பரவாயில்ல. வலிக்கி விட்டு கீழே.
சாயந்தரம் ஆறு மணி ஆனால் சன்ரைஸ் பார்க்கலாம் போகிறதா இருக்கு.
அதுக்கு பேர் சன்செட்.
என்னடா மறுபடியும் போயிடுச்சு.
எங்க
எதுக்குமே போகலையே.
க்ளவுடு ஆக்சுவலாக கீழே இருக்கு.
என்னால தெரிஞ்சு இதோட நாலாவது வாட்டி வந்து
சூப்பரா ஜேபி சார் சூப்பரா இருக்கு.
மணியா
அடிங்க அடிங்க. இருங்க ஜேபி. ஆமா இழுக்குது தலை
அர அர
ஆறாரோ ஆரிராரோ. சரி நான் கொஞ்சம் முன்னாடி போறேங்க. ஆ அப்படியே வாங்க.
மழை பெஞ்சா தானே மண் வாசம் ஒன்ன
உன்னை நினைச்சாலே பூவாசம்
ரோசா பூச்சி.
சாப்பு சாப்பு.
அது சின்ன பொண்ணுங்க தரதான் நல்லா இருக்கும் ஒரு மாதிரி.
ஏய் அங்க பாரு, பார்க்கிங் அங்க இருக்கு.
பொண்ணு கட் பண்ணு தெரியுமா வீடியோ
ஏய் நான் அவ்வளோ அங்கிருந்து வந்தோமாடா.
ஆ
எங்க
நல்ல வேளை
பார்க்கிங் தெரியுதா இல்லையாடா?
ஆ
இதுல நிப்பாட்டல, பைக்கை இதுல
கண்ணு கட்ட புண்டை.
கீழே இருக்கு பாரு, கார் பாரு.
நிப்பாட்டினா எடுக்க கஷ்டமா இருக்கும். நம்ம போய் மேல நிப்பாட்டிட்டோம், நல்லதா போச்சு.
கீழே இருந்தா கூட எடுத்துடலாம் ப்ரோ, மேலே ஒன் வேல எடுக்க முடியுமா?
இல்ல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் ஈஸி தான்.
ஓடுதா என்ன?
ஆமா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா?
அன்னைக்கு ஷார்ட் ரூட்டு இந்த பக்கம்.
அப்ப ஏன் சும்மா போட்டோவுக்கு போஸ் கொடுக்குற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு?
அதான் சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க அவ்வளோதான்.
டேய் சுபாஷ்,
சுபாஷே
டே சுபாஷ்,
ஆட்டமாட வந்து
எங்கடா போன?
ஆட்டம் போடடி பாட்டு பாடடி. இங்கேயே பார்க்கிங் இருக்காடா?
ஆ இங்க இருந்து அங்க வரை இருக்கு.
அங்கேயும் தான் இருக்கு. அங்கேயே இருக்கு, இங்கே இருக்கு.
இது அங்க ஒண்ணு இருக்குல்ல.
இது டூ வீலர்.
அப்பா வீடியோ ஒன்று எடுத்து கொடுப்பீங்கன்னு பார்த்தா வளைச்சு வளைச்சு போயிட்டே இருக்கீங்களே. ஸ்லோமோல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து கொடுப்பீங்க எனக்கு.
வீடியோ எடுத்து
வீடியோ
போயிட்டு இருக்கா? எடுப்போம். நீங்க போறப்ப இங்க பாருங்க, இடம் வேற லெவல்ல இருக்கு.
தெரிகிறது எல்லாமே.